கொரோனா ஊரடங்கு உத்தரவால் இந்த ஆண்டு மதுரை சித்திரை திருவிழா ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தின் போது தண்ணீர் பீச்சி அடிக்க பயன்படும் 1 கோடி தோல் பைகள் தேக்கமடைந்துள்ளன. மதுரையில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் முக்கிய அம்சமாக அழகர் கோவிலில் வீற்றிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் தனது தங்கை மீனாட்சியின் திருமணத்தை காண குதிரையில் புறப்பட்டு மதுரை வரும்போது தல்லாகுளத்தில் எதிர் சேவை நடைபெறும். தொடர்ந்து வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்திலும் பின்னர் வைகை ஆற்றிலும் இறங்கும் வைபவத்தை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். அப்போது கள்ளழகர் மீது பக்தர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இதனிடையே கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கையாக ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளதால் இந்த ஆண்டு மதுரை சித்திரை திருவிழா ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் சித்திரை விழாவில் தண்ணீரை பீய்ச்சி அடிக்க பயன்படுத்தப்படும் தோப்பறை பைகள் தேக்கமடைந்துள்ளன. இதனால் 200 குடும்பங்களைச் சேர்ந்த நபர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
கொரோனானால இந்த நிகழ்ச்சி தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ணனா நாங்கள் பல்லாயிரக்கணக்கான காசை இழந்துட்டு என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால் அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரண நிதி தர்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரணும்.
எங்களுக்கு மொத்தம் இது பார்த்து பாடம் பண்ணி எடுக்க ஒரு 3-4 மாதம் ஆயிரும். 4 மாதம் ஆனாலும் ஆனால் வார வட்டிக்கு வாங்கித்தான் நாங்கள் இதெல்லாம் செய்யணும். செஞ்சாலும் கடைசியில் இப்படி நிப்பாட்டிட்டாங்க. எனக்கெல்லாம் முதலே போச்சு, சும்மா தான் கிடக்கு வீட்டுக்குள்ளே. அதில் இவங்கனாலும் இந்த கைப்பாடம் பார்த்துட்டாங்க. எங்களுக்கு இப்படியே நான் கையில் எப்படி வச்சுருக்கேன்னா இதே மாதிரி தான் இருக்குது.
உட்காந்துருவோம். கடை போட்டு உட்காந்து அழகர் ஆற்றுல இறங்கும்போது தண்ணி பீச்சிருக்கா இந்த தோல் வந்து வாங்கி சின்ன தோல் வந்து பெரிய தோல் வரையும் இருக்குது. விலைக்கு தக்கன தோல் விற்போம் நாங்கள். அதனால் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு 500 தோல் வைப்பாங்க. அந்த 500 தோலும் வட்டி வாசிக்கு வாங்கி ஏகப்பட்ட காசு போச்சு. பொருளாதாரம் இழந்து போயிட்டோம். இழந்து போனதுனால இந்த கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்ததுனால நாங்கள் மிகவும் எந்த காசு பொருளாதாரம் இல்லாமல் எல்லா காசையும் இருந்த காசெல்லாம் வந்து தோல் மேலே போட்டோம். தோல் மேலே போட்டதுனால மிகவும் ஒரு ரூபா கூட வழி இல்லாமல், கஞ்சிக்கு வழி இல்லாமல் இப்போ சும்மா இருக்கோம்.
கொரோனா பாதிப்புனால இந்த தொழில் வியாபாரம் இல்லாமல் இருக்கனால ரொம்ப பாதிப்பாக இருக்குது சார். ஏதோ அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும் சார்.